தற்பொழுது நாங்கள் கணக்கெடுப்பு செயற்பாட்டு விருப்ப தெரிவுகளில் நாங்கள் முதலாவதாக கணக்கெடுத்தல் தொடர்பாக பார்க்கலாம். அதற்கு முதலாவதாக உள்ள கணக்கெடுக்கும் தெரிவை தெரிவு செய்து இதில் உள்ள நெவிகேஷன் பட்டனின் செலுத்தினால் உங்களுக்கு இதில் ரெண்டு தெரிவுகள் தோன்றும். முதலாவது உட்செலுத்தவும், அடுத்தது தேடவும் என்று. இதில் உட்செலுத்தவும் என்றால் ஏற்கனவே நீங்கள் தெரிவு செய்த தொகை மதிப்பு கண்டெடுத்தில் உள்ள F1 data தரவுகளின்படி இதில் நீங்கள் நேரடியாக தெரிந்த வீடை, அதாவது ஒரு வீட்டுக்கூரை நீங்கள் நேரடியாக நம்பர் மூலம் என்ற பண்ணி நீங்கள் உள்செலுத்தலாம். இல்லாட்டி தேடவும் என்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த தேடவும் ஆப்ஷனில் நீங்கள் தெரிவுகளை அதிலே F1 டேட்டாவுகளை கொண்டு நீங்கள் கட்டிட வீட்டுக்கூறுகளை இனங்காணலாம். இந்த உதாரணமாக இப்போ நீங்கள் இதில் ஒரு வீட்டுக்கூரை, முதலாவது வீட்டுக்கூரை தெரிவு செய்கிறேன். இதை தெரிவு செய்து நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்லலாம். அந்த வீட்டுக்கூறில் நிறைய அம்சங்கள் உள்ளது. இதில் நீங்கள் முதலாவது ஆப்ஷனாக நேர்காணலை ஆரம்பியுங்கள். அதாவது நீங்கள் நேரடியாக சென்று நேர்காணலை எடுக்க முடியும், பதிலளிப்பவர் உள்ளாரெனில். அல்லது இந்த வீடு நான் இப்பொழுது நேர்காணலை நான் இன்னொரு வீடியோவில் சொல்லுகிறேன். இப்பொழுது நிரந்தரமாக கூறு மூடப்பட்டுள்ளது என்ற ஆப்ஷனைக்கு வருவோம். இந்த ஆப்ஷனை கொடுத்தவுடன் நீங்கள் இதை நிரந்தரமாக கூடு இடிக்கப்பட்டதாக நிரந்தரமாக மூடப்பட்டுள்ளதாக நீங்கள் இதை உறுதிப்படுத்த வேண்டும். இதில் நீங்கள் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் இது நிரந்தரமாக மூடப்பட்டுள்ளது என்பதில் உறுதியாக உள்ளீர்களா என்று கேட்கிறது. அதை நாம் ஆம் என்று சொன்னால் நாங்கள் அது கூறு நிரந்தரமாக மூடப்பட்டதாக நாங்கள் அதை பதிகிறோம். இல்லை என்று சொன்னால் அதை ரத்து செய்யலாம். நாம் ஆம் என்று கொடுத்து இப்பொழுது அந்த பயில் அந்த வீட்டுக்கூறு நேரடியாக நிரந்தரமாக மூடப்பட்டதாக அறிவிக்கப்படுகிறது. இப்பொழுது இதை நாங்கள் எவ்வாறு ஒரு கட்டத்தில் அதில் உள்ளவர்கள் சில நேரம் திருப்பி நிரந்தரமாக மூடப்பட்ட வீட்டுக்கூறுக்கு யாரும் வந்திருந்தால் நீங்கள் திருப்பி இதை மேம்பட்ட தெரிவுகளுக்கு சென்று நீங்கள் இதை மீளப் பெறலாம். அதை எப்படி செய்வதென்று பார்க்கலாம். இதில் மேம்பட்ட விருப்ப தெரிவுகளில் நீங்கள் ஆப்ஷனை தெரிவு செய்து நெக்ஸ்டை கொடுங்கள். இதில் மூன்றாவது ஆப்ஷனாக நிரந்தரமாக மூடப்பட்ட அல்ல இடிக்கப்பட்ட வீட்டுக்கூரை திரும்ப பெறுதல் என்று ஒரு ஆப்ஷன் உள்ளது தெரிவு. அந்த தெரிவை நீங்கள் தெரிவு செய்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏற்கனவே நிரந்தரமாக மூடப்பட்ட இடிக்கப்பட்ட கூறுகளை மீளப் பெறுவதற்கான ஆப்ஷனில் ஒரு வீட்டுக்கூரை காட்டுகிறது. நம் ஏற்கனவே பார்த்தது போல முதலாவது வீட்டுக்கூரை நாங்கள் நிரந்தரமாக மூடப்பட்ட வீட்டுக்கூறாக ஏற்கனவே தெரிவு செய்திருந்தோம். இப்போ அதை நாங்கள் முதலாவது டிக் செய்து இப்பொழுது நாங்கள் அதுக்கு உங்களுடைய கொமன் யூசர் நேம் கேட்கும். ஏற்கனவே தெரியும், இதுக்கு 5 லட்சம் என்றது தான் எங்களோட யூசர் நேம். இப்பொழுது அதில் கேட்கும், இக்கூறை நிரந்தரமாக நீக்குவதில் நீங்கள் ஒரு, அதாவது நிரந்தரமாக மூடப்பட்ட வீட்டுக்கூறு லிஸ்டில் இருந்து இதை நீக்குவதற்கு உறுதியாக உள்ளீர்களா என்ற ஒரு மெசேஜை கேட்கும். அதில் நீங்கள் ஆம் என்று கொடுத்தீங்க என்று சொன்னால், இப்பொழுது நீங்கள் சரி என்று கொடுத்தால் இப்போ இந்த வீட்டுக்கூறு வந்து நிரந்தரமாக நீக்கப்பட்ட வீட்டுக்கூறிலிருந்து மீளப்பெறப்பட்டு இப்பொழுது நீங்கள் எனுமரேஷன் செய்யக்கூடிய வகையில் அது வந்திருக்கும். அதுக்கு நீங்கள் பேக் செய்து கணக்கெடுத்தலுக்கு திருப்பி சென்று தேடவும் இல்லாட்டி உட்செலுத்தவும், ஏற்கனவே நமக்கு தெரியும் தானே, அதில் முதலாவது வீட்டுக்கூறு உட்செலுத்தவையும் கொடுத்து 001 என்றது கட்டட இலக்கம், 001 என்றது கூறின் இலக்கம். இப்பொழுது நீங்கள் நேர்காணலை தொடங்கலாம். இல்லாவிடையின் இதை நீங்கள் நேர்காணல் செய்ய முடியாது. இப்பொழுது நேர்காணலுக்குரிய நீங்கள் அதாவது இதில் ஆப்ரேஷனல் மேனுவல் வந்து ஆப்ரேஷனுக்கு நீங்கள் வந்துள்ளீர்கள்.